வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் ஒரு ஃப்ரைடே விலாக் வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இந்த ஃப்ரைடே பூஜை எல்லாம் வந்து விலாகாக கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆக்சுவலாக வீடியோஸ் வந்து சரியாக கொடுக்குறதே இல்லை. ஸோ நிறைய பேர் வந்து பூஜை ரூம் டூர் வந்து கேட்டிருக்கீங்க, பூஜை ரூம் வந்து ஆர்கனைஸ்டு வீடியோ கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் நான் நிறையவே கொடுத்துருக்கேன், ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இருந்தாலும் நம்ம பூஜை அறையில் ஒவ்வொரு விக்கிரகம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃபோட்டோ சேர சேர நம்ம சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்துகிட்டே இருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி நம்ம பூஜை அறையிலையும் அடிக்கடி நான் வந்து சேஞ்சஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அந்த வீடியோ வந்து நான் சீக்கிரமே கொடுக்குறேன். பூஜை அறை ஆர்கனைஸ் வீடியோலாம் நான் சீக்கிரமே கொடுக்குறேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, எவ்ரி ஃப்ரைடே நம்ம வீட்டில் நடக்கிற ஒரு சிம்பிளான ஒரு பூஜை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் முன்னமே சொன்ன மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா விக்கிரகங்களுக்கும் எல்லா சுவாமிக்கும் பால் அபிஷேகம் வந்து செய்கிறது உண்டு. மற்ற நாட்களில் விசேஷ நாட்களில் அந்தந்த தெய்வத்துக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நம்ம செய்கிறோம். அதையும் நான் வந்து விலாகாக வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்போ சமீப காலத்தில் வந்து வீடியோஸ் சரியாக கொடுக்கல, ஸோ அதனால் தெரியாது. இப்போ ஒரு திங்கட்கிழமை பிரதோஷம் இந்த மாதிரி எல்லாம் வந்து பௌர்ணமி இதெல்லாம் வந்து சிவபெருமானுக்கு கொஞ்சம் விசேஷமாக அபிஷேகம் செய்வேன். 5, 7 அந்த மாதிரி அபிஷேகம் வந்து செய்கிறது உண்டு. கார்த்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை இது மாதிரி நாட்களில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வேன். ஸோ அதே மாதிரி அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாருக்கும், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாரியம்மன், கோமாதா, இவங்க 3 பேருக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். விநாயகருக்கு சதுர்த்தி நாட்களில் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ இப்படி நம்ம வீட்டில் ஒவ்வொரு ஸ்பெஷல் டேஸில் அபிஷேகம் நடக்கும். ஆனால் வெள்ளிக்கிழமை அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த காலையிலேயே ஒரு சிம்பிளாக பால் அபிஷேகம் வந்து செஞ்சு முடிச்சிருவேன். அடுத்து ஈவினிங் வந்து சாதாரணமாக விளக்கேற்றி ஏதாவது ஒரு நைவேத்தியம் வந்து செஞ்சுருவேன். ஸோ பால் அபிஷேகம் செய்யும்போது கூட ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைச்சிட்டு தான் நான் வந்து தீபம் ஏற்றி தூப ஆராதனையெல்லாம் செய்வேன். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே வெள்ளிக்கிழமை போல் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இந்த மாதிரி தான் வந்து செஞ்சு படைப்பேன். ஸோ இந்த வாரம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உளுந்து வச்சு ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் படைச்சிருந்தேன். எப்போவுமே என்னால் என்ன முடியுதோ அந்த நைவேத்தியம் செஞ்சு படைச்சிருவேன். அப்படி செய்ய முடியல அப்படின்னா கூட கல்கண்டு, இல்லை நட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து வச்சுருவேன். இல்லை பழங்கள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா கூட அதையும் வந்து நைவேத்தியமாக வச்சு படைச்சிருவேன். ஸோ நைவேத்தியத்துக்கு நம்ம இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ விசேஷ நாட்கள்லாம் நம்ம படையல் போடுறோம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம நிறைய படையல் வந்து செஞ்சு படைக்கலாம். இதர நாட்களில் நம்ம தினந்தோறும் சுவாமி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு சுவாமிக்கு வழிபாடு செய்யணும். ஸோ அபிஷேகம் செய்யும் போது கூட நான் வந்து கொஞ்சமாக நட்ஸ் வச்சுக்குவேன். ஸோ நட்ஸ் வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் செஞ்சுட்டு அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றி தூபம் எல்லாம் காட்டும்போது ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைப்பேன். ஸோ இப்படி தான் என்னுடைய சுவாமி வழிபாடுகள் இருக்கும். ஸோ எல்லா சுவாமிக்கும் அபிஷேகம் செஞ்சுட்டு அவங்களுக்கு வஸ்திரம் சாத்திட்டு அலங்காரம் பண்ணியாச்சு. எல்லா சுவாமிக்கும் ஒட்டு மொத்தமாக நம்ம வந்து அபிஷேகம், அர்ச்சனை, அதுக்கப்புறம் வஸ்திரம்லாம் சாத்துறதால ரொம்ப சிறப்பாக எல்லாம் அலங்காரம் செய்ய மாட்டேன். ஸ்பெஷல் டேஸில் அந்தந்த சுவாமிக்கு உரிய ஸ்பெஷல் டேஸில் தான் அவங்களுக்கு இந்த ஜுவல்ஸ்லாம் போடுறது, இந்த மாதிரி அலங்காரம்லாம் செய்வேன். ஸோ மற்ற நாட்களில் சுவாமிக்கு ரொம்ப சாதாரணமாக வஸ்திரம் சாத்தி பூ வந்து சாத்தி நைவேத்தியம் படைக்கிறது உண்டு. ஸோ ரொம்ப நாள் கழித்து ஃப்ரைடே விலாக் அப்படிங்கிறதால கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஏன்னா எப்போவுமே நம்ம வீட்டில் எவ்ரி ஃப்ரைடே டியூஸ்டே இந்த ரெண்டு நாளும் கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் இருக்கும். ரொம்ப நாள் ஆசை எனக்கு அண்ணாமலையார், திருவண்ணாமலையிலேருந்து அண்ணாமலையாரை வாங்கிட்டு வந்ததுலேருந்தே அவர் வந்து எனக்கு பூஜை அறையுடைய நடுப்பகுதியில் இருக்கணும்னுட்டு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். நான் முன்னமே சொல்லியிருப்பேன். ஸோ அது வந்து ரொம்ப நாள் வைக்கவே முடியல. அதனால் இப்போ பிளான் பண்ணி நான் வந்து அந்த சென்டரில் நம்ம ஒரு ஷெல்ஃப் மாதிரி வச்சுருப்போம், அங்கே வந்து வச்சுட்டு சுவாமியெல்லாம் மாற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் சேஞ்சஸ் தான், ஆனால் அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அண்ணாமலையார் சென்டரில் இருப்பார், அந்த மாதிரி வச்சுட்டேன். நைவேத்தியத்துக்கு நான் சொன்ன மாதிரி உளுந்து ஸ்வீட் வந்து செஞ்சுருந்தேன். இது ரொம்ப சிம்பிளுங்க. உளுந்து வந்து ஒரு 2 hours before வந்து நம்ம ஊற வச்சுட்டு அது கூட நான் கொஞ்சமாக லைட்டாக வந்து சால்ட்டு ஆட் பண்ணிக்க அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இல்லை நார்மல் சுகர், ஒயிட் சுகர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இட்லி சோடா கூட சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. நான் வந்து சேர்க்கல. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி மாவு நல்லா அடித்து எடுத்துக்கணும். உளுந்து மாவு வந்து எப்போவுமே நம்ம மாவு அரைச்சதுமே அப்படியே வடை சுட்டுடக்கூடாது, நல்லா அது வந்து அடிக்கணும். ஸோ அந்த காற்று வந்து அந்த மாவில் வந்து நல்லா இருக்கணும். ஸோ அப்போ தான் அந்த வடை வந்து நல்லா புஷ்ஷுன்னு வரும். இது வந்து நம்ம நார்மலாக வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு செய்வோம் இல்லையா, அதுக்கும் இப்படி தான். ஸோ சேம் மெத்தட் தான் நான் வந்து ஸ்வீட் ரெசிபியாக செஞ்சுருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் மட்டும் போட்டுட்டோம் அப்படின்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் இதில் வந்து நிறைய இந்த வாழைப்பழம்லாம் மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் எதுவுமே சேர்க்கல, வெறும் உளுந்து, நாட்டு சர்க்கரை ப்ளஸ் வந்து ஏலக்காய் தூள், இது 3 தான் சேர்த்துருக்கேன். நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், அந்த ஸ்வீட் டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக. அவ்வளவுதான், நைவேத்தியம் வந்து ரெடி. ரொம்ப சிம்பிளான நைவேத்தியம் தான், இருந்தாலும் சுவாமிக்கு நம்ம கையால் ஏதாவது செஞ்சு வைக்கணும் இல்லையா, ஸோ அதுக்காக செஞ்சது.
நைவேத்தியம் படைக்கும்போது நம்ம வந்து ஸ்லோகங்கள் சொல்லி நைவேத்தியம் படைக்கலாம். அப்படி இல்லை எதுவுமே தெரியல அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமை நீங்கள் எப்பவும் போல் எந்த சுவாமியை நினச்சி வழிபாடு செய்வீங்களோ அதை வந்து செய்யலாம். பொதுவாகவே தீபம் ஏற்றும் போது கூட நம்ம தீபம் ஏற்றும் போது அதற்குரிய மந்திரங்கள் சொல்லி தீபம் ஏற்றுறது சிறந்த ஒரு இதுவாக இருக்கும். நான் நிறைய வீடியோஸ்லேயும் சொல்லியிருப்பேன், தீபம் ஏற்றும் போது நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் எதுவுமே தெரியல அப்படின்னா கூட நம்ம வந்து நமசிவாய பதிகத்தை கூட சொல்லி தீபம் ஏற்றலாம். இப்போ வந்து நம்ம காலையில் பூஜை பண்ணிடுறோம், ஏர்லியாகவே பூஜை பண்ணி முடிச்சிடுறோம். இப்போ ஈவினிங்கும் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா, இப்போது நம்ம சிஸ்டர் வந்து கேட்டிருக்கீங்க, 2 தடவையும் நைவேத்தியம் செய்யணுமா சுவாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இப்போ பெரும்பாலும் 2 தடவை நைவேத்தியம் அப்படிங்கிறது இப்போ யாரும் செய்ய முடியறதில்ல. இப்போ ஒரு தடவை நைவேத்தியம் செஞ்சால் கூட போதுமானது தான். இல்லை நாங்கள் 2 தடவையும் செய்வோம் அப்படின்னா உங்கள் இஷ்டம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நைவேத்தியம் சுவாமிக்கு படைக்கணும் அப்படிங்கிறது வழிபாட்டினுடைய ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா சுவாமியை வந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைக்கிறதோடு விட்டுடாமல் தினசரி பூஜை வழிபாடுகள் செய்ய முடியும், நைவேத்தியம் சமர்ப்பணம் செய்ய முடியும், அபிஷேக வழிபாடுகள் செய்ய முடியும் அப்படின்னா மட்டும் விக்கிரக வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைங்க எங்களால் தினம்லாம் செய்ய முடியாது அப்படின்னா கூட வாரத்தில் ஒரு முறையாவது அபிஷேகம் செய்யறதுக்கு நம்ம வந்து தயாராக வச்சுருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தாராளமாக விக்கிரக வழிபாடு செய்யலாம். பெரும்பாலும் விக்கிரகமே இல்லை அப்படின்னா கூட சுவாமியுடைய திருவுருவ படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா கூட தினசரி நைவேத்தியம் செஞ்சு சுவாமியை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தரக்கூடியது. வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலேயும் நமக்கு வெற்றியை தரக்கூடியது. பொதுவாக தினமும் நைவேத்தியம் படைக்கணும் அப்படிங்கிறது தான் நியதி. ஸோ முடியாதவங்க அது வந்து விசேஷ நாட்களில் செஞ்சுக்கலாம். நம்ம வந்து காலையில் நைவேத்தியம் செஞ்சுட்டோம் அப்படின்னா கூட போதும், ஒரு தடவை செஞ்சால் கூட போதும். ஆனால் விளக்கு மட்டும் தினமும் வீட்டில் வந்து தீபம் இட்டு வழிபாடு செய்யணும். தினசரி வீட்டில் விளக்கு இருக்கணும், விளக்கு இல்லாமல் இருக்கக்கூடாது. காலையில் மாலையில் 2 வேளையும் தீபம் ஏற்றணும். அப்படி முடியல அப்படின்னா கூட ஏதாவது ஒரு வேளை தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் அதிகாலையிலும் மாலையிலும் 2 வேளையிலும் தீபம் ஏற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே ரொம்ப ஸ்பெஷல். எல்லா தெய்வங்களுக்கும், குறிப்பாக அம்பாள் மட்டும் இல்லை, முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த வழிபாடு இந்த வெள்ளிக்கிழமை. சுக்கிரவார விரதத்தை முசுகுந்த சக்கரவர்த்தி கூட இருந்திருக்கிறாரு. அவ்வளவு சிறப்பான விரத நாள் இந்த வெள்ளிக்கிழமை. முசுகுந்த சக்கரவர்த்திக்கும் முருகப்பெருமானுக்கும் அப்படி என்ன தொடர்பு? முருகப்பெருமான முசுகுந்த சக்கரவர்த்தி எவ்வளவு வழிபாடு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான வரலாறு. ஏன்னா வீரபாகு தேவரையே தன்னுடைய படை தளபதியாக வர வச்சவர் முசுகுந்த சக்கரவர்த்தி. அந்த அளவுக்கு முருகனை உருகி உருகி வழிபட்டவர். அவருடைய வரலாறெல்லாம் ஒரு தனி பதிவில் நான் அழகாக கொடுத்துடுறேன். ஸோ இதோட சேர்த்து கொடுக்கும்போது ரொம்ப லாங் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much. Next vlogல பார்க்கலாம். பாய்.